உக்ரைன் ரஷ்யா வாரம் நிறுத்துறது சம்பந்தமாக சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற காசாவினுடைய யுத்தம் இதுவரைக்கும் நிறுத்தப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் மருத்துவமனைக்கு போய் தியேட்டருக்குள்ளே போகும்போது, ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகும்போது பல குழந்தைகளுடைய ஜனாசாக்கள், பல குழந்தைகளுக்கான சத்திர சிகிச்சைகள் என்று பலவற்றை பார்த்து வந்த டாக்டர் அலா அன் நஜ்ஜார் அவங்க நேற்று பரபரத்து கொண்டு தீவிர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைகிறாங்க. அன்றைய நாளில் அவர்கள் நுழைந்து பார்த்த காட்சி வேறு யாருடைய பிள்ளைகளும் அல்ல, தன்னுடைய சொந்த தானே தன்னுடைய வயிற்றில் சுமந்து பெத்த 9 குழந்தைகள் ஒரே நேரத்தில் ஜனாசாவாக இருந்த காட்சியைத்தான் பார்த்தாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோவில் சொல்லப்படக்கூடிய தகவலுங்கிறது நிறைய பேருடைய மனதை கணக்கச் செய்கிற ஒரு சம்பவமாகத்தான் இருக்க போகிறது. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், கடந்த 596 நாட்களுக்கு மேலாக காசாவினுடைய சோகம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத, ஜீரணிக்க முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத அளவு மிக மிக உக்கிரமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் நடைபெற்றது. நம்முடைய நேற்றைய அப்டேட்டில் இதை சுருக்கமாக நம்ம சொல்லியிருந்தோம். அந்த தகவல் தான் தற்போது கொஞ்சம் விவரத்தோடு நம்ம இங்கே பகிர இருக்கிறோம். அது என்ன தகவல் என்று சொன்னால், காசாவில் தொடர்ந்து அப்பாவிகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பச்சிலம் குழந்தைகள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் முதியவர்கள் யாருமே விதிவிலக்கில்லாமல் தொடர்ந்து கொல்லப்படுகிறார்கள், அழிக்கப்படுகிறார்கள், துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாக்கப்படுகிறார். இந்த மாதிரியான சூழல்ல இவ்வளவு துன்பங்களுக்கு மத்தியிலும் அங்கிருக்கக்கூடிய மருத்துவர்களும் அங்கிருக்கக்கூடிய பணியாளர்களும் அதே போன்று செம்பிறை சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் தொடர்ந்து மக்களை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சிகளிலும் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். உலகத்தில் எங்கேயுமே இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா காசாவினுடைய அரசாங்கம்ங்கிறது உக்ரைனுடைய அரசாங்கம் மாதிரி அமெரிக்கா உள்ளிட்ட நேச நாடுகளுடைய ஆதரவு பெற்ற அரசாங்கம் இல்லைங்கிறது நமக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனால் காசாங்கிறது ஒரு நாடே கிடையாது. பாலஸ்தீனம்ங்கிறத நாடாகவே யாரும் அங்கீகரிக்கலை. அரபு நாடுகள் கூட பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை இராணுவமாக கூட ஏற்றுக்கொள்ளாத நிலை இருக்கிறது. இப்படி பல மைனஸான நிலைகளுக்கு மத்தியில தான் அவர்கள் தங்களுடைய நாட்டை பாதுகாக்க போராடுகிற போது அங்கே ஒரு சுகாதார அமைச்சகம் இருக்கிறது. அந்த அமைச்சகத்துக்கு கீழே போராடக்கூடிய பல மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அதிலே ஒரு குறிப்பிடத்தக்கவராக அறியப்பட்டவர் தான் டாக்டர் அலா அன் நஜ்ஜார் அவர்கள். அலா அன் நஜ்ஜார் அவர்களும் ஒரு மருத்துவர், அவருடைய கணவரும் ஒரு மருத்துவராக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் 10 குழந்தைகள் இருந்தது. நேற்று உலகத்தையே உலுக்கிய சம்பவமாக மாறியிருப்பது டாக்டர் அலா அன் நஜ்ஜார் அவர்களுடைய 9 குழந்தைகள் இஸ்ரேலிய ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், தீயிலே எரிந்து சாம்பலாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரே ஒரு குழந்தை குற்றுயிரும் கொலை உயிருமாக தற்போது காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் தீவிர சிகிச்சை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்று அலா அன் நஜ்ஜார் அவர்களுடைய கணவரும் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்திகள் தான் உலகத்தை தற்போது உலுக்குகிற செய்தியாக மாறி இருக்கிறது. தன்னுடைய நாட்டுக்காக, தன்னுடைய மக்களுக்காக, தங்களுடைய உரிமையை மீட்டுக் கொள்வதற்காக போராடக்கூடிய அந்த மக்கள், அதே நேரத்தில் அங்கிருக்கக்கூடிய மக்களையும் அங்கிருக்கக்கூடிய அனைவரையும் மருத்துவ ரீதியாக பாதுகாக்கக்கூடிய பணியைத்தான் இந்த மருத்துவர்கள் பண்ணி வரக்கூடிய நேரத்தில் நேற்றைய தினம் டாக்டர் அலா அன் நஜ்ஜார் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு போகிறாங்க. போகிறது அவருடைய கணவர் மீண்டும் ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டி இருந்தது. பிள்ளைகளை இவங்க பார்க்கணும், கணவரை அழைச்சிக்கிட்டு இங்கே வரணுங்கிற ஒரு தேவை இருக்கிற நேரத்தில் தான் டாக்டர் அலா அன் நஜ்ஜார் அவங்க போகிறாங்க. போகும்போதே அங்கே ஏவுகணை தாக்குதல் நடத்தப்படுகிறது. குழந்தைகள் 9 குழந்தைகள் ஒரே இடத்தில் ஷஹீதாகிறார்கள். கணவர் குற்றுயிரும் கொலை உயிருமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். ஒரே ஒரு குழந்தை ஆதம் என்பவர் மாத்திரம் தற்போது உயிர் பிழைத்திருக்கிறார் என்கிற சோகமான செய்திதான் தற்போது முழு உலகத்தையும் ஆட்கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இஸ்ரேலை சேர்ந்த ஒரு சில பேர் கொல்லப்பட்டார்கள். அதே போன்று இஸ்ரேலை சேர்ந்த ஒரு சில பேர் பணைய கைதிகளாக பிடித்து கொண்டு வரப்பட்டார்கள் என்பதற்காக காசாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையுமே அழித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். மிகப்பெரிய கொடூர கர்ண கொடூர யுத்தத்தை செய்து கொண்டிருக்கிறது. அரபு நாடுகள் கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது, ஐநா சபை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது, ஐரோப்பியர்கள் கைகட்டி வேடிக்கை பார்க்கிறார்கள். அப்பப்ப சில பேர் கருத்து தெரிவித்தாலும் நாங்கள் அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு சொன்னாலும் இந்த நிமிடம் வரைக்கும் எதையுமே பண்ண முடியலை. ஐரோப்பிய நாடுகளுடைய கணக்கின்படியே 18,000க்கு மேற்பட்டவர்கள் குழந்தைகள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காசாவினுடைய சுகாதார அமைச்சகத்தின் கணக்கு பிரகாரம் 25,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 10,000க்கு மேற்பட்ட கர்ப்பிணிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் 75,000க்கு மேற்பட்ட அப்பாவிகள் காசாவிலேயே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் நம்ம அத்தனை பேருமே மௌனம் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு யுத்தத்தை நம்மால் நிறுத்த முடியாமல் இருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா வாரம் நிறுத்துறது சம்பந்தமாக சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற காசாவினுடைய யுத்தம் இதுவரைக்கும் நிறுத்தப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் மருத்துவமனைக்கு போய் தியேட்டருக்குள்ளே போகும்போது, ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போகும்போது பல குழந்தைகளுடைய ஜனாசாக்கள், பல குழந்தைகளுக்கான சத்திர சிகிச்சைகள் என்று பலவற்றை பார்த்து வந்த டாக்டர் அலா அன் நஜ்ஜார் அவங்க நேற்று பரபரத்து கொண்டு தீவிர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைகிறாங்க. அன்றைய நாளில் அவர்கள் நுழைந்து பார்த்த காட்சி வேறு யாருடைய பிள்ளைகளும் அல்ல, தன்னுடைய சொந்த தானே தன்னுடைய வயிற்றில் சுமந்து பெத்த 9 குழந்தைகள் ஒரே நேரத்தில் ஜனாசாவாக இருந்த காட்சியைத்தான் பார்த்தாங்க. அல்லாஹ் அந்த தாய்க்கு, டாக்டர் அலா அன் நஜ்ஜார் டாக்டருங்கிற இடத்துல இருந்து வச்சுட்டு ஒரு தாயாக பாருங்க, அந்த தாய்க்கு அல்லாஹு தாலா மன அமைதியை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாயும் தகப்பனும் பாக்கியசாலிகளாக நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் சென்றடைய வேண்டும். அவர்கள் இருவருக்கும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளை கொடுக்கிற அதே நேரம் மேலதிகமாக பல குழந்தைகளையும் இந்த உலகத்தில் கொடுக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். காசா அழிகிறது, பாலஸ்தீனம் அழிகிறது, சர்வதேசமும் அரபு நாடுகளும் பார்த்து கொண்டிருக்கிறது, அறிக்கை போர் நடத்தி கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் காசாவுக்கு எந்த தீர்வுகளும் இல்லை. டாக்டர் அலா அன் நஜ்ஜார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் அனைத்து பாலஸ்தீன மக்களுக்கும் வல்ல இறைவன் அமைதியையும் மனநிம்மதியையும் கொடுப்பானாக என்கிற பிரார்த்தனையை மட்டும்தான் நம்ம இங்கே பண்ண முடியும். எனவே அனைவரும் அவர்களுக்காக, பாலஸ்தீன வெற்றிக்காக, பாலஸ்தீன சுதந்திரத்திற்காக, பாலஸ்தீன மக்களுடைய நிம்மதிக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே இந்த Video மூலமாகவும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.